Praise God. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். இரண்டு நாளைக்கு முன்பதாக நான் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன் ஊழியத்திற்காக. அங்கே தான் இரண்டு நாட்கள் நான் தங்கியிருந்தேன். அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய வேலைகளை செய்கிறவங்க. ஸோ முதல் நாள் தங்கியிருக்கும் போது அங்கே இருக்கிற ஒரு சகோதரியும் அம்மாவும் கொஞ்சம் நேரம் என் கூட இருந்து கூடி இருந்து ஜெபித்தாங்க. மற்றவங்க எல்லாமே வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து அறியாதவங்க. ஸோ அவங்க என் கூட ஜெபத்தில் பங்கேற்கலை, பார்த்து கொண்டே இருந்தாங்க. ஆனால் நான் போனது அந்த மக்கள் மத்தியில் எப்படியாவது ஊழியங்களை செய்யணும், அந்த மக்களுக்கு எப்படியாவது இயேசு கிறிஸ்து சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ முதல் நாள் கழிந்தது. இரண்டாவது நாள் நான் என்ன பண்ணேன்னா, இரண்டு நாள் நான் உபவாசம் இருந்தேன். ஆண்டவரே, இந்த பகுதியை நான் கொண்டு வந்திருக்கிறேன், என்ன நோக்கத்தோட கொண்டு வந்து அந்த நோக்கத்தை நீ நிறைவேற்றணும், இங்கே இயேசு கிறிஸ்துடைய நாமம் அறிவிக்கப்பட வேண்டும் சொல்லி அந்த இரண்டாவது நாட்கள் நான் ஜெ உபவாசம் இருந்து கொண்டிருந்தேன். ஸோ அந்த இரவு பொழுதுல இரண்டாவது நாள் அந்த உபவாசம் முடிக்கிறது. அந்த இரவு பொழுதுல ஸோ ஒரு நைட்டு சுமார் ஒரு ஒன்பதரை மணி இருக்கும். ஜெபத்துக்கு நானும் அந்த சகோதரி அவங்க அம்மா எல்லாம் கொஞ்சம் நேரம் அப்படி கூடி இருக்கிறோம். அந்த முதல் நாள் வேடிக்கை பார்த்த அந்த பிரதரு அப்படியே வந்தார். வந்துட்டு நானும் உங்கள் கூட சேர்ந்துக்கலாமா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக சேர்ந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்துக்கிட்டாங்க. நான் அவர் பார்த்தீங்கன்னா அவர் நேபாள் தேசத்தை சார்ந்தவர், குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர். அது மட்டும் இல்லாமல் சிகரெட், ஏன் முன்னாடியே சிகரெட்டும் பீடியும் குடிச்சிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் மனைவியை துன்புறுத்துறது, அடிக்கிறது, இப்படிப்பட்ட பலவான காரியங்களை செய்து கொண்டு. ஆனால் நான் முதல் நாள் சொன்ன சுவிசேஷத்தை அவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். என் கூட ஜெபத்தில் அவர் பங்கேற்கலை. ஆனால் அந்த நான் இருந்த அந்த அறைக்குள்ளார தான் அவரும் இருந்துட்டு இருந்தார். அந்த செய்தியை அவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். இரண்டு நாளுக்கு அவருக்கு இன்னும் கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அவர் வாழ்க்கையில் அவருக்கு தே ஒரு மாற்றம் தேவைப்பட்டுச்சு. எனக்கு அதிகமான டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், அதனால தான் நான் குடிக்கிறேன், அதனால தான் இந்த பிரச்சனை எனக்கு வருது, எனக்கு ஒரு மாற்றம் தேவைன்னு சொல்லிட்டு அந்த சகோதரன் வந்தார். பாருங்க, எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அந்த உபவாசம் நான் இந்த நாள் எனக்கு அது வீண் போகலை. கர்த்தர் எனக்கு ஒரு குடும்பத்தை எனக்கு ஆசீர்வாதமாக கொடுத்தாரு. ஸோ ஊழியம் செய்கிறதற்கு நம்ம இருக்கிற வழியில் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன், நம்ம எங்கேயும் நம்ம தோற்று போகவே மாட்டோம். ஸோ தோல்வி என்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. ஜெயத்தை கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில் ஜெயத்தை கொடுத்த தேவன் ஏன் உங்க வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்க மாட்டாரு? நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஜெயத்தை கொடுப்பாரு. பாருங்க, இவ்வளவு நாட்கள் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் என்னை தாங்கி போஷித்து என்னை வழிநடத்தி அனுதினம் தேவைகளை சந்திக்கிற தேவன் ஏன் உங்க வாழ்க்கையில காரியங்களை செய்ய மாட்டார்? நிச்சயமாக உங்களை சந்திப்பார், உங்களை வழிநடத்துவார், உங்களை பாதுகாத்துக் கொள்வார். சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க, பயப்படாதீங்க. எதை குறித்தும் ஐயோ இப்படி ஆகி போச்சு அப்படி ஆகி போச்சுன்னு எண்ணாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நிச்சயமாக நம்ம எல்லாரும் இணைந்து தேவனுடைய ராஜ்யத்திற்காக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். சார், என்னோட நினைத்துக் கொள்ளுங்கள், ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஊழியத்துக்காக, என்னுடைய தேவைக்காக, எல்லாவற்றுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாங்க. தொடர்ந்து நான் இன்னும் நான் பயணிக்க வேண்டும், இன்னும் நான் போக வேண்டியது வெகு தூரம். ஸோ என்னைக்கு நான் வீடு போய் சேருவேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா பரிசுத்தாவியானவர் எப்படி என்னை வழி நடத்துகிற வண்ணமாக நான் போய்கொண்டே இருக்கிறேன். ஸோ இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் முடிந்தாலும் திரு தொடர்ந்து நான் பயணம் பண்ண போகிறேன். ஸோ தொடர்ந்து, ஏன்னா அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ ஆண்டு பரிசுத்தாவியானவர் செய்கிற போது நான் ஏன் அதுக்கு தடையாக இருக்கணும்? ஆண்டு செய்ய சித்தமாக இருக்கும்போது நான் அவர் கூட இணைந்து நான் செய்யணும். அதுதான் ஒரு ஊழியக்காரனுடைய வேலை. அந்த ஐயோ என் குடும்பத்தை விட்டுட்டு வந்தேனே, என் குழந்தையை விட்டுட்டு வந்துட்டேனெல்லாம் யோசிக்கவே முடியாது. ஆவியானவர் எப்படி செய்யணும்னு நினைக்கிறாரோ, ஏன்னா போகிற இடங்களெல்லாம் ஆண்டவர் ஆத்துமாக்களை கொடுக்குறாரு. அப்போ நான் ஏன் சோர்ந்து போகணும்? ஏன் இந்த ஊழியத்தை நிப்பாட்டணும்? தொடர்ந்து செய்ய போகிற முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் முடிந்தாலும் தொடர்ந்து இந்த ஊழியம் நடக்க போகுது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.